ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து அடுத்த மாதம், அதாவது புதுசாக பிறக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட இருக்குது அப்படின்றதான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பான ஒரு மாதமாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தாங்க. ஜோதிடத்தினுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கையில் ஆகஸ்ட் மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஏன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பண்டிகைகளோடு இருக்கக்கூடிய ஒரு மாதம். ரக்ஷாபந்தன், ஜன்மாஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு பல விசேஷங்களானது இந்த டைமில் இருக்குது. ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப மங்களகரமான ஒரு மாதமும் கூட. இந்த காலகட்டங்களில் இதை தவிர கிரகநிலைகள் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான இடத்துல இருக்குது. அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், சனி இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதோடு பார்த்திங்கன்னா குரு, ராகு, கேது, செவ்வாய் இந்த கிரகங்களுமே வந்து ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதனுடைய அடிப்படையில் எந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து இந்த மாதத்தில் இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா கன்னிராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன் பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சூரியனுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் பாதி வரைக்குமே கடகராசியில தான் சூரியன் இருக்க போகிறாரு. ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறமா சூரியன் கடகராசியில இருந்து தன்னுடைய சொந்த ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சியாகிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதி தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியோடு இருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி நல்ல மாற்றங்கள் வந்து உருவாக போகுது. கூடவே புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்களும் நல்ல நிலையில தான் வந்து இருக்குது. ஜூலை பதினெட்டாம் தேதி அன்னைக்கு கடகராசியில் வக்ர பயிற்சி அடைந்த புதன் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரைக்குமே வக்ர நிலையில தான் வந்து இருக்க போகிறாரு. ஆகஸ்ட் மூணாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து தனுசு ராசி, அதாவது அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து போகிறாரு. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆவார். ஸோ புதன் சிம்ம ராசியில் செப்டம்பர் மாதம் வரைக்குமே இருக்க போகிறாருங்க. அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்து பயிற்சியாக போகிறாரு. செவ்வாய் பகவான் ஆகஸ்ட் மாதம் முழுக்க ஒரு குறிப்பிட்ட ராசியில தான் இருக்க போகிறாரு. கடகராசிக்கு மூன்றாவது வீட்டில் செவ்வாய் சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது மாதிரி நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் உருவாகி இருக்கு. சனி பகவான் மீனராசிலே தான் இருக்க போகிறாரு. ராகு பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்க போகிறாங்க. ஸோ சனி ஆல்ரெடி வந்து வக்ரம் ஆயிட்டாரு. வக்ர நிலையில தான் தன்னுடைய பயணத்தை வந்து தொடர போகிறாரு. கேது பகவான் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சிம்ம ராசியில தான் இருக்க போகிறாரு. ஆகஸ்ட் நாலாம் தேதி வரைக்குமே கேது தன்னுடைய சொந்த துணை நட்சத்திரத்தில் வந்து இருக்க போகிறாரு. அதுக்கப்புறமா புதனுடைய துணை நட்சத்திரத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். ஸோ இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை உறுதியாக கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இது இல்லாமல் விபரீத ராஜ யோகங்களும் வந்து உருவாக போகுது. ஏன்னா ஆகஸ்டில் இருக்கக்கூடிய கிரகங்களில் சிறப்பான கிரகமாக பார்க்கப்படக்கூடிய ரா கிரகங்களின் ராஜாவாக இருக்கக்கூடிய சூரியன் கடகராசியில் இருப்பார்.
ஆகஸ்டினுடைய நடுப்பகுதியில் சிம்மராசிக்குள்ளே போயிடுவார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மிதுனம் கடகராசியிலும் இருக்க போகிறாரு. மேலும் செவ்வாய் கன்னி ராசியிலும் சனி மீன ராசியிலும் வக்ரகதியில் இருக்க போகிறாங்க. புதனுடைய பயிற்சிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய நிலைகள் மாற ஆரம்பிக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு பல சிறப்பான யோகங்களை எல்லாம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகுது. ஸோ கண்டிப்பாக இதனுடைய அடிப்படையில் கன்னிராசினியர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். வாங்க எப்படி இருக்குது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான முடிவுகளை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்குங்க. அதனால் கவலைப்படாதீங்க. மாதத்தினுடைய பெரும் பகுதிக்கு புதன் கிரக பயிற்சி உங்களுக்கு சாதகமான நிலையில் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ வேலை சார்ந்த விஷயத்தில் புதன் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாரு. இந்த மாதம் முழுக்க புதன் கிரகம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவை வந்து கொடுக்க போகிறாரு. அதனால் வேலை விஷயத்துலலாம் நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. வணிகத்தோட தொடர்புடையவங்கெல்லாம் புதன் கிரகத்தினுடைய நல்ல ஆதரவால் சிறப்பு நல்ல வேலையை வந்து செய்ய முடியுங்க. வேலை விஷயத்தில் புதன் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறனால வேலை பார்த்த இடத்துலையோ வேலை செய்யக்கூடிய விஷயத்துலையோ நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. நல்ல ஒரு ஆதரவு தான் புதன் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஸோ ஆகஸ்ட் மாதத்தினுடைய கணக்கின்படி பார்க்கையில் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க போகிறாரு. கல்வியின் அடிப்படையில் சராசரியான முடிவுகளை விட சிறப்பாகவே உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ புதன் இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனில் போய் அமர்ந்திருக்கிறாருங்க. கல்வியினுடைய அடிப்படையில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது. அதாவது இது பெரிய அளவுக்கு சாதகமான முடிவுகளை தரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா கல்வி பயிலக்கூடியவங்களுக்கு ஒரு பொக்கிஷமான நேரம் அப்படின்னே சொல்லலாங்க. நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு வந்து போகணும், கல்லூரியிலேயே நீங்கள் சிறப்பான மதிப்பெண் எடுக்கணும், நல்ல பேர் புகழ் கிடைக்கணும் அப்படின்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த மாதத்தில் உடன் பிறந்தவங்களோட உறவுகள் எப்படி இருக்குன்னா சராசரி மட்டத்தில் தான் இருக்க போகுது. ஸோ ரொம்பலாம் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட எதுவும் எதிர்பார்க்க தேவையில்லை. மூணாவது வீட்டில் பெரிய பாதகங்கள் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஆனாலுமே மூன்றாவது வீட்டு அதிபதியினுடைய பலவீனமான நிலை பார்த்தீங்கன்னா உடன் பிறந்தவங்க இல்லைன்னா நெருங்கிய நண்பர்கள் இப்படி யார்கிட்டையாவது ஒரு குறைந்த நேரத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதிகமாக வந்து ஒரு பாண்டிங் இல்லாத மாதிரி சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்காமல் இந்த மாதிரி ஒரு நெருக்கத்தை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். ஒருவருக்கொருவர் குறைந்த நேரத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நெருக்கம் இல்லாத மாதிரி ஒரு தூரம் அப்படின்றது உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாகவே இருங்க அந்த இடத்துல. மேலும் இந்த மாதத்தில் உடன் பிறந்தவங்களோட உறவு அப்படின்றது கொஞ்சம் சராசரியாக தான் இருக்கும். நீங்கள் எதுவுமே அவங்கள்ட்ட பெருசாக எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் காதல் திருமணம் செய்து கொள்ள வேண்டியவங்களாம் இந்த டைமில் ஒரு நல்ல பலன்களை வந்து பார்ப்பீங்க. ஸோ திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க காதல் திருமணம்லாம் செய்யணும் அப்படின்னா இந்த டைமை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஆனால் மற்றவங்களுடைய காதல் விவகாரங்களில் மட்டும் அலட்சியத்தை வந்து காட்டாதீங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி அலட்சியத்தை காட்டுனீங்க அப்படின்னா அதனால் நீங்களும் வந்து பாதிப்படைய ஆரம்பிச்சிடுவீங்க. இதனால் பார்த்தீங்கன்னா காதலர்களுக்குள்ள ஒருவருக்கொருவர் வந்து சரியாக நேரத்தை செலவிட முடியாமல், ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ கா காதல் அப்படின்னாலே அந்த இடத்துல ஒரு சுவாரஸ்யம் இருக்கணும், ஒரு ஆர்வம் இருக்கணும், ஒருவருக்கொருவர் வந்து நல்ல ஒரு அன்பை பரிமாறக்கூடிய நிலை இருக்கணும். அப்போ தான் அந்த காதல் வந்து நல்லபடியாக இருக்கும். ஸோ அந்த டைமில் காதல் விஷயத்தில் அலட்சியத்தை வந்து காட்டாதீங்க. ஸோ இந்த டைம் ஐந்தாவது வீட்டில் சூரியன் இருக்கிறாரு. ஸோ சூரியனுடைய தாக்கம் உங்களுடைய உறவுகளுக்குள்ள அதிகமான அலட்சியத்தை வந்து உருவாக்கி கொடுக்கும். ஆனால் அந்த மாதிரி பெருசாக பாதிப்புகள் ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஏழாவது வீட்டில் தான் சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவான் தனியாக கிடையாதுங்க, செவ்வாயோடு இணைந்து இருக்கிறாரு. ஸோ சனி தனியாக இருக்கிறத விட செவ்வாயோடு இணைந்து இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது கிடையாது. திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது இல்லற வாழ்க்கையில் கணவன் மற்றும் மனைவி ரெண்டு பேர்த்துக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தியானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தருடைய ஆரோக்கியம் கண்டிப்பாக பலவீனம் அடையும். அதனால் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து கவனமாகவே இருங்க. அதாவது ஏதாவது திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படின்னா கூட ஒருவருக்கொருவர் வந்து ஒத்தாசையாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. நிதி சார்ந்த விஷயங்களில் அதிக அளவில் நீங்கள் கவனமாக இருங்க. ஏன்னா முக்கியமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்கள் தான் இருக்குது. ஆனாலுமே கூட கவனத்தை வந்து சிதறவிடக்கூடாது. லாபத்தினுடைய பார்வையில் பார்க்கையில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆனால் அதே சமயம் சேமிப்பு விஷயத்தில் ரொம்பவே கவனம் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன சேமிப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த சேமிப்பு விஷயத்தில் உங்களுக்கு இந்த டைமில் உதவியாக நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். சேமிக்கிறதுக்கான வழிகள் வந்து பிறக்கும். அப்படி ஒருவேளை அந்த வழிகள் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அது சரியாக இருக்கா அப்படின்றத ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கலவையாக தான் இருக்குது, நிறைய மாற்றங்கள் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சில நேரங்களில் கவனக்குறைவும் உங்களுக்கு ஏற்படும். அப்படி ஒருவேளை கவனக்குறைவு ஏற்படுது அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பார்த்தீங்கன்னா பலவீனமாக தான் இருக்கும். ஸோ சரியான முடிவுகளை எடுக்கணும். எப்படிப்பட்ட முடிவுகள் எடுக்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை அதை பற்றிய அனுபவ அறிவு உங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அனுபவம் சார்ந்தவங்கள்ட்ட நீங்கள் அதுக்குரிய கருத்துக்களை கேட்டுட்டதுக்கப்புறம் செய்கிறது நல்லது. ஸோ அதை பற்றி தெரிஞ்சவங்கள்ட்ட நம்ம பேசும் பொழுது கண்டிப்பாக அது நமக்கு நல்ல ஒரு முடிவுகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த டைமில் மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கிது. ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருமளவு குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை காட்டுங்க. உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவுமே ப்ராப்ளம் கிடையாது. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோவிலில் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்புகளை வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து நீங்கள் பிரசாதமாக விநியோகம் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக உங்கள் கைகளால் செய்யுங்க. அதுதான் இன்னும் நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, மேலும் இந்த மாதத்தை சிறப்பாக்கிறதுக்கு என்ன எளிமையான வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றத பற்றிலாம் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க. கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த சுவாரஸ்யமான பதிவுகளில் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.